வெறும் ரேஷன் பச்சரிசியில் இப்படி மல்லிகைப்பூ போல சுட சுட ஆவி பறக்க இட்லி அவிச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சூப்பரான ஒரு idiyappam தாங்க செஞ்சேன். வெறும் ரேஷன் பச்சரிசியை வச்சு தான் நான் செஞ்சேன். இதுக்கு பக்குவமாக இடியாப்பத்துக்கு போல அரைக்கவும் தேவை கிடையாது. இதில் அவிச்சு எடுத்து நம்ம மாவை பதப்படுத்தவும் தேவையில்லைங்க. வெறும் ரேஷனில் போடுற பச்சரிசியை கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சி எடுத்து தாங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான idiyappam செஞ்சேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Test and Taste Kitchen. பொதுவாகவே எல்லாருக்கும் idiyappam ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இந்த இடியாப்ப மாவு பக்குவமாக அரைச்சாதான் வரும்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம். அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம கடையில் மாதம் மாதம் கவர்மெண்ட் கொடுக்குற இலவசமான ரேஷன் அரிசி வந்து பத்து கிலோ வந்து பச்சரிசி, பத்து கிலோ புழுங்கல் அரிசி ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. ஸோ அந்த பச்சரிசியை தாங்க நான் கழுவி நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா கழுவிடுங்க. நல்லா ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிடுங்க. அப்போ தான் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு அரிசி வரும். நல்லா வெயிலில் காய வச்சிருங்க. காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ அந்த மாவில் ரெண்டு கப்பு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா சல்லடையில் சலிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சலிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா idiyappam மெலிசாக வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சல்லடையில் நான் ஒரு ரெண்டு கப் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கிளறணுங்க. அதாவது ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் வந்து தண்ணி போதுமானதாக இருக்கும். நான் ரெண்டு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு கப் வந்து கொதிக்கிற தண்ணியை இதில் போட்டு நல்லா வந்து ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு சூடு கொஞ்சம் ஆறணும்னு அப்படியே கையில் வந்து பிடிக்கிற பக்குவத்தில் இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. ஸோ ஸோ இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு வந்துருங்க. சாதாரண ரேஷனில் கிடைக்கிற பச்சரிசி மாவில் இவ்வளோ ஒரு சூப்பரான இடியாப்ப மாவு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நம்ம இதை இட்லி சட்டியில் அவிக்கவும் இல்லை, மாவை பதப்படுத்தவும் இல்லை. பச்சரிசி மாவில் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம இடியாப்ப அச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து இடியாப்ப அச்சு கட்டையை எடுத்துட்டு நம்ம இட்லி சட்டியில் தட்டில் வந்து இப்போ நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். கரெக்டாக வந்து மாவை வந்து காய விட்டுறாதீங்க. காய விடாமல் கொஞ்சம் லைட்டாக சூடு பதத்திலே வந்துட்டு கரெக்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மல்லிகைப்பூ போல் அப்படி உதிரி உதிரியாக வந்து idiyappam மெலிசாக பூ போல் வருது. இப்போ இது மாதிரி நம்ம ரெண்டு தட்டுலையுமே வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்கள் இட்லி பானையை வந்து இந்த மாதிரி அவிச்சு எடுக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து idiyappam வந்து சாஃப்டாக வந்துருங்க. ரொம்ப குயிக்கான இந்த இடியாப்பத்தை நீங்களும் வந்துட்டு ரேஷன் அரிசியில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு தட்டு வந்து ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இட்லி பானையில் நல்லா வேக வச்சலாம். வேக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரான idiyappam வந்து உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வந்து வெந்திருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடிஸ், அதாவது ஒவ்வொரு ஊருங்களில் வந்து டிஃப்ரெண்ட்டான சைடிஸ் வந்து இடியாப்பத்துக்கு வச்சிருப்பாங்கங்க. இப்போ நம்ம ஊரில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, கடலைக்கறி இதெல்லாம் வச்சிருப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு தேங்காய் பால் தாங்க வைக்க போகிறேன். ஏன்னா எங்கள் பசங்களுக்கு தேங்காய் பாலில் சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ தேங்காய் பால் ப்ரிப்பரேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பாலோட மார்னிங் டிஃபனுக்கு அப்படி வாழை இலையில பரிமாறினா வேறு லெவலாக இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.